புதுச்சேரியில் காணாமல் போன ஒன்பது வயசு குழந்தை நேத்திக்கு சாக்கடையில் கை கால்கள்லாம் கட்டப்பட்டு சடலமாக வந்து மீட்கப்பட்டாங்க. இப்போது அந்த பிரேத பரிசோதனையில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த குழந்தை வந்து பாலியல் வன்புணர்வுனால தான் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இது சம்மந்தமாக அந்த வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கருணாஸ் அப்படின்ற ஒரு பத்தொம்போது வயசு பையன், விவேகானந்தன்னு சொல்லக்கூடிய ஒரு ஐம்பத்தி ஒம்பது வயசு ஆள், இவங்கெல்லாம் ஆள் மனுஷங்கனே சொல்லக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து மிருகம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ என்ன நடந்துச்சு, எதனால் வந்து அந்த குழந்தை வந்து இறந்தாங்க, அது இல்லாமல் எப்படி வந்து அந்த குழந்தை வந்து காணாமல் போனாங்க, ஸோ என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து முழு விளக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் AK Virtual Speeches. புதுச்சேரியில் முத்தியால்பேட்டை அப்படின்ற தொகுதியில் சோலை நகர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பாடசாலை அப்படின்ற வீதியில் வசிக்கிறவங்க தான் நாராயணன் மைத்திலி அப்படின்ற இந்த தம்பதியினர். இந்த தம்பதியினருக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது வயசுல வந்து ஒரு குழந்தை இருக்காங்க, ஆர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் வந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை கரெக்டாக சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து வெளியில் வீட்டுக்கு பக்கத்தில் விளையாடிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸோட. வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருக்க பொண்ணு சீக்கிரம் வந்துருவாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து கடைசி வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தன்னோட உறவினர்கள் அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் தொலை இருக்கிறாங்க, அங்கேயுமே இல்லை. சரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃபைனலாக வந்து முத்தியால்பேட்டையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க, என்னோட குழந்தை காணா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்படி காணாமல் போன இந்த குழந்தை வந்து என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாரும் வந்து வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு நாளாக வந்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. சனிக்கிழமை காணாம போன பொண்ணு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லி மூணு நாளாக வந்து தொலைவிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு துப்புமே காவல்துறைக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியில் வீட்டு அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடையுமே வந்து சோதனை பண்ணுறாங்க. சின்ன சின்ன தொட்டியிலேருந்து, அலமாரியிலேருந்து, பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்துன்னு ஏகப்பட்ட இடங்களில் வந்து தொலைவிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களையும் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணும்போது ஒரே ஒரு சிசிடிவியில் வந்து அந்த பொண்ணு வந்து பயந்து வேகமாக நடந்து போகிற மாதிரி வந்து இந்த ஒரு சிசிடிவியில் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நீண்ட தேடுதலுக்கு அப்புறம் நேற்றுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து பக்கத்துலேயே தன்னோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை கால்லாம் கட்டப்பட்டு ஒரு மூட்டையில் வந்து சடலமாக வந்து மீட்கப்படுறாங்க.
அந்த மூட்டையை பிரித்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த குழந்தை ஆர்த்தி தான் அது உள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள், அந்த ஊரை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்தியால்பேட்டையில் இருக்கக்கூடிய மணிக்கூண்டு பகுதியில் வந்து சாலை மறியலில் வந்து ஈடுபடுறாங்க. இந்த குழந்தை மூணு நாளாக காணாமல் போய் இன்னைக்கு தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறீங்க, இன்னமும் அந்த குற்றவாளிகளை நீங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக கண்டுபிடிச்சி எங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சாலை மறியலில் வந்து ஈடுபடுறாங்க.
மாட்டேன் அவனு எங்க கையில கொடுங்க ஐயா. நம்மள என்ன அவதி பட்டுச்சோ போட்டு தெரிஞ்சாங்க ஐயா. நம்மளே கஷ்டப்பட்டு வளர்த்து மாட்டேங்க, விடாதீங்கம்மா. அந்த படுவாய் கை காலை கட்டி போட்டுக்கிறானுங்கம்மா. நம்மளே.
ஒரு அஞ்சு பேரை வந்து போலீஸார் விசாரணையில் வந்து கைது பண்ணுறாங்க. அந்த அஞ்சு பேரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்க கூட்டிகிட்டு போகும்போது பொதுமக்கள்லாம் போய் அவங்கள அடிக்க போயிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸார்லாம் வந்து பொதுமக்களை தடியடி நடத்தி வந்து வெளியே தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எங்களை வெளியே தள்ளுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னும் போய் மறியலில் ஈடுபடுறாங்க. ஸோ கடைசியில் வந்து போலீஸார்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, தயவுசெய்து கலைஞ்சு போங்க, இது சம்மந்தமாக இருக்கவங்கள கண்டிப்பாக நாங்கள் ஆக்ஷன் எடுத்து கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த குற்றவாளியை எங்ககிட்ட கொடுங்க, நாங்களே வந்து அவங்கள கொல்றோம் அப்படின்ற மாதிரி வந்து மக்கள்லாம் சொல்கிறாங்க. இதனால் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டவங்கனால போக்குவரத்து நிறைய வந்து இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கு.
அந்த குழந்தைய மூட்டையா கட்டி போட்டாங்க. ஆனா நாள அந்த பிள்ளை எங்க இருந்து எவன் கட்டி பிடிச்சான்னு தெரியல தெரியல. முத்தியால்பட்டில் இந்த மாதிரி ஒரு பெண் குழந்தைக்கு மதிப்பு பட்டா நாங்க பெண் பிள்ளைங்கெல்லாம் எப்படி வளர்க்கறது?
இதனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக போலீஸார் வந்து மறுபடியும் வந்து கலைக்க பார்த்துருக்காங்க. பட் கலையில். இதனால் புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் டியூட்டிக்கு வந்திருக்கக்கூடிய துணை இராணுவ படையினரை வந்து இந்த ஒரு சம்பவத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்து பொதுமக்களை வந்து அமைதிப்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தைய வந்து இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கதிர்காமம் அப்படின்ற ஒரு அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு போயிருந்தாங்க. அங்கே தான் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்காக இந்த குழந்தை வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு சம்பவம் வந்து தெரிய வருது. ஸோ மக்களே, இன்னைக்கு நம்ம புதுச்சேரியில் நடந்தது ஏன் வந்து தமிழ்நாட்டிலேயோ இல்லை நம்ம ஊர்லேயோ இல்லை ஏன் நம்ம தெருவுலையோ நமக்கோ ஏன் வந்து நடக்காது? எவ்வளோ நாள் ஆயிட போகுது சொல்லுங்கள். அதனால் தயவு செய்து உங்கள் குழந்தைங்களை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
ஒரு நியூஸ் நடக்கும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருக்கும், அடுத்த ஒரு சம்பவம் நடக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் நடக்கும், இந்த மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம எல்லாருமே இன்றைக்கி ஒரு ஐயோ அங்கே நடந்துருச்சா, ஐயோ இங்கே நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி நம்மளும் அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து தாண்டி போய்கிட்டே தான் இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் எப்போ தான் தீர்வு வரப்போகுது? இப்போது இந்த நாட்டில் வந்து கடுமையான சட்டங்களோ தண்டனையோ இல்லை அப்படின்றதான் இது கூடிய நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்கள்லேருந்து வந்து தெரிய வருது. இதே வந்து ஒரு வெளிநாட்டில் ஒரு கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயோ இல்லை ஒரு சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி நாடுகள்லாம் பண்ணிட்டு ஈஸியாக போயிட முடியுமா? ஏன் வந்து நம்ம இந்த ஒரு தமிழ்நாடு, இந்த ஒரு புதுச்சேரியில் மட்டும் ஏன் வந்து இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குது? இப்போ தமிழ்நாடு புதுச்சேரி மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாகவே தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ என்னதான் வந்து ஆட்சி இங்கே நடந்துகிட்டு இருக்கு? இதெல்லாம் நினைக்கும் போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. எப்போதான் இதெல்லாம் மாறப்போகுது அப்படின்ற மாதிரி. இதை நம்ம பேசி பேசி இப்படியே கடந்துகிட்டே போக தான் போகிறோமா? எப்போதான் இந்த சட்டங்கள்? முதல்ல மக்கள் நம்ம திருந்தணுங்க. கரெக்டான பர்சனை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அவங்க மக்களுக்காக வேலை செய்ய போகிறாங்க. நம்ம ஒரு ஓட்டு போட்டவங்களுக்கே போட்டு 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 இன்னைக்கு நாடு இந்த நிலமையில தான் இருக்குது. அதனால் தயவு செய்து நல்ல கட்சிக்கு ஓட்டு போடுங்க, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. அவங்க மட்டும்தான் மக்களை பற்றி சிந்திப்பாங்க. ஒரு ஏழை எளிய சின்ன வயசுலேருந்து ஒரு ஏழை எளிய ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து வர்றவங்களால தான் வந்து எல்லாத்தையும் பண்ண முடியும். தயவு செய்து ஓட்டை மாற்றி போடுங்க. இந்த ஒரு சமுதாயத்தை காக்கிற ஒரு கடமை நமக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கவங்க மட்டும்தான் மனுஷங்களா? நம்ம மனுஷங்க இல்லைங்களா? நமக்கும் நல்லது நடக்கணும், நம்மளும் வந்து நிம்மதியாக வாழணும். இப்படி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்ம பிரச்சனையை மட்டும்தான் பார்க்க போகிறோமா, இல்லை பிரச்சனைக்கான தீர்வை பார்க்க போகிறோமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இதை பற்றின இந்த ஒரு நியூஸை வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷனான இந்த வீடியோவை ஸ்பெசிஃபிக்காக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ, இந்த இன்ஃபர்மேஷனை பற்றி, இந்த ஒரு நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். Bye, take care.